கிருஷ்ணகிரியில் மக்களின் தாகத்தினை போக்கும் வகையில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டு மக்களின் சோர்வினை போக்கும் விதமாக குளிர்பானங்கள் பல வகைகள் வழங்கப்பட்டது தமிழகத்தில் நிலவி வரும் கடுமையான வெயிலினால் மக்கள் பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாக்கி வருகின்றனர் இந்த அவல நிலையை போக்கிடும் வகையில் தமிழகம் முழுவதும் தாகம் தீர்க்கும் வகையில் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட வேண்டும் என தமிழக வெற்றி கழகத்தின் நிறுவனர் தளபதி விஜய் அறிவித்திருந்தார் இதன் அடிப்படையில் கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது தமிழக வெற்றி கழகத்தின் நகர நிர்வாகி சலீம் தலைமையில் நடைபெற்ற இந்த தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக வெற்றி கழகத்தின் கிருஷ்ணகிரி மத்திய மாவட்ட செயலாளர் சுரேஷ் கலந்து கொண்டு மக்கள் பயன்பாட்டில் வைத்து முறைகள் தயார் செய்யப்பட்ட பால் மற்றும் உடல் குளிர்ச்சியை தர்பூசணி வாழைப்பழம் வெள்ளரிக்காய் உள்ளிட்ட பல்வேறு வகையான பழங்களை பொதுமக்களுக்கு வழங்கினார் பின்னர் அந்த வழியாக சென்ற வாகனங்களிலும் சென்றவர்களுக்கு நீர் மோர்களை வழங்கினார்கள் அப்போது மாவட்ட இணை செயலாளர் முகுந்த பாண்டியன் நகர செயலாளர் சசிகுமார் மற்றும் தமிழக வெற்றி கழகத்தினைச் சேர்ந்த பிரின்ஸ் சையத் சாலமின் முகில் சிராஜ் திரு அம்ரித் அசார் சுல்தான் ரமேஷ் உள்ளிட்ட மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகளும் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்